ஃபோனில் இருக்கோ?
என்னப்பா இன்ட்ரெஸ்டிங்கா கேம் ஆடிட்டு இருக்கே போல இருக்கு.
ஆ, அம்மாவும் பொண்ணு அண்ணன் கேமுக்கு தான் அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் நாங்க என்ன பண்ணோம்?
என்ன பண்ணீங்களா? கடை கூட்டின்னு போனால் கண்டதை கேட்குறாளேன்னு சொல்லி வீட்டில் இருக்க வச்சா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு அப்டேட் ஆயிருக்கா உன் பொண்ணு.
ம்
சரி, வெளில போனால் ஆசைப்படுறானேன்னு ஐம்பது ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா ஐயாயிரம் ரூபா டாக்டருக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஷோ
பக்கத்து வீட்டில் எவனும் எதையும் வாங்கிடக்கூடாது. அவன் அதை வாங்கிட்டான் எனக்கு இதை வாங்கி கொடு, இவன் இதை வாங்கிட்டான் எனக்கு இதை வாங்கி கொடுன்னு கேட்குறா. ஏய், வீட்டில் இல்லாத டாய்ஸா? ஆ சொல்லு, இல்லாத பொருளா? எப்போ நான் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அப்பா என்ன டாய்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க, என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்க, என்ன சர்ப்ரைஸ்னு கேட்குறா. நான் என்ன அப்பாவா கிறிஸ்மஸ் தாத்தாவா? இதில் போவாத ஸ்கூலுக்கு ஃபீஸ் வேற.
ஷோ அவ்வளோதானேங்க.
அவ்வளோதானா? மேடம் வாங்கின பத்து புடவைக்கும் அக்கௌண்ட்ஸ் இருக்கு.
ம் இப்போ அதெல்லாம் எதுக்கு? எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். நீங்க கொடுக்குற செல்லம் தான் காரணம்.
நான்
ஆமா.
ஜே பார்த்து பேசு, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் நான். நீ ஆழியா கூட பேசாத, அவ்வளோ மாதிரியே வாயாடுற.
Stop it. A grade வாங்கு வாங்க அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது, படிக்கவும் விடணும். சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க. இப்படியே கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி படிச்சு ஐஏஎஸ் ஆவேன்?
ம், பாத்தியா?
என்ன சீரியஸான டிஸ்கஷன்?
ஆ, எல்லாம் உன்னை பற்றி தான்.
எனக்கு தெரியும்.
என்ன?
வீக்கெண்ட்ல பார்க்கு கூட்டு போலாமா பீச்சுக்கு கூட்டு போலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ம், அங்கெல்லாம் எங்கேயும் போக வேணாம், நம்ம மாலுக்கு போலாம்.
ஐ
ஏய் ஆழியா, வீட்டில் நடக்கிற பாதி செலவு உன்னால் தான் நடக்குது, அது தெரியுமா உனக்கு?
என்னால எப்படி செலவாயிருக்கு? நான் என்ன பக்கத்து வீட்டு சக்தி மாதிரி கார் வாங்கி கொடுங்க கார் வாங்கி கொடுங்க உங்களை என்னைக்காச்சும் செலவு பண்ணிருக்கேனா?
டி பாவி,
கேட்டதில்ல
எப்பயாச்சும் கேட்டிருப்பேன், எப்பவுமே கேட்டிருக்கேனா? வெளியே கூட்டு போனா அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு உங்களை டார்ச்சர் பண்ணிருக்கேனா?
கேட்டதில்ல.
எப்பயாவது பண்ணிருப்பேன், எப்பவுமே பண்ணிருக்கேனா? இல்ல உங்களை ஆன்லைன்ல ட்ரெஸ் பார்த்துட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லியிருக்கேனா?
கேட்டதில்ல
அப்பா
தெரியும், எப்பயாவது கேட்டிருக்கேன், எப்பவுமே கேட்டிருக்கேனா?
தெரியும், எப்பயாவது கேட்டிருப்பேன், எப்பவுமே கேட்டிருக்கேனா? அதானே.
அதானே.
அதேதான்.
இங்க பாரு, வர வர நீ குழந்தைன்றத மறந்துட்டு இஷ்டத்துக்கு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. கொஞ்சமாவது குழந்தைய நடந்துக்கோ.
என்ன பக்கத்துல குழந்தை வந்ததுக்கும் குழந்தை வந்ததுக்கும் சொல்லி இருக்கீங்க. குழந்தை நடந்துக்கிறது என்ன அவ்வளோ ஈஸியா?
என்ன அவ்வளோ ஈஸியாவான்னு கேட்குற? குழந்தைனா குழந்தை தானே. நீ என்ன வேலைக்கு போக போறியா, சம்பாதிக்க போறியா, சமைச்சு கொட்ட போறியா?
ஒரு நாள் குழந்தை இருந்து பாருங்க, அப்ப தெரியும்.
ஒரு நாள் குழந்தையா இருக்கணும், அவ்வளோதானே. அதெல்லாம் சாதாரண விஷயம் ஆழியா.
அப்போ ஒரு நாள் உங்களால குழந்தையா இருக்க முடியுமா?
நான் ஒரு நாள் குழந்தையா இருந்துட்டேனா?
நீங்க ஒரு வேளை குழந்தையா இருந்துட்டீங்கன்னா இனிமேல் அடம் பிடிக்க மாட்டேன், எந்த சட்டையும் பண்ண மாட்டேன்.
ஆ, எஸ். அப்போ கண்டிப்பா ஒரு நாள் நான் குழந்தையா இருக்கேன்.
அப்போ ஓகே, மார்னிங் மீட் பண்ணலாம்.
போ போ, குழந்தையா இருக்கணுமாம்ல.
எனக்கு என்னமோ சரியா படல.
என்ன?
ஆழியாவை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்க.
ஏய், என்ன ஸ்மால் சேலஞ்ச், குழந்தையா இருக்கணும் அவ்வளோதானே. இன்ஃபேக்ட் எல்லாரும் குழந்தையா இருந்தா வளர்ந்துருக்கோம் தெரியும்ல.
ஓஹோ,
இப்போ கூட நான் கிட்டு தான், Nineties kid.
கிட்டா? ஆழியாவை பத்தி தெரியாம வாய் விட்டுருக்கீங்கல்ல, நாளைக்கு பாக்குறேன்.
ரொம்ப அதிகமாக பேசிட்டு போகிறாளே, குழந்தையா இருக்கணும். ம், அவ்வளோதானே. விடிஞ்சிச்சா? ஸ்டேட்டஸ் லாக்டவுனில் பார்க்க ஆரம்பிச்சது, இன்னும் பார்த்துட்ருக்கோம்.
மார்னிங்.
மார்னிங். என்னடி நீ ஸ்டேட்டஸ் பார்க்குறியா?
இல்ல, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா எப்படி வித்தியாசமா செய்யலான்னு யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கேன்.
ம், உப்புமாவே வித்தியாசமாவா? Bad morning.
ஏ.
ஏய், இப்போ எதுக்கு ஃபோனை வாங்கின?
குழந்தைங்க மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது தெரியுமா?
தெரியும்.
Your time starts now.
ம்.
ஆரம்பிக்கிறாங்களா?